Welcome to VOT Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல யாருமே திறக்க முடியாத ஒரு லாக்கர்ல 32 தங்க முட்டை காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அதை எடுக்கிறதுக்கு 7 பொறிகளை தாண்டி போகணும். இதுவரை அந்த பொறிகளை கடந்து போய் ஒருத்தன் அந்த தங்க முட்டையை அடைஞ்சதா சரித்திரமே கிடையாது. ஆனா வரலாற்றையே மாத்தி எழுத அமெரிக்க FBI போலீசாலேயே இதுவரை பிடிக்க முடியாத 2 திருடர்கள் முயற்சி பண்றாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம படத்துல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துடைய பெயர் திக் அஸ் தீவ்ஸ். படத்தோட முதல் சீன்லயே 5-6 தொப்பை வச்ச அங்கிள்ஸ் அம்மனை கட்டியா ஒரு ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம படத்துடைய கதாநாயகன் கீத் அங்க உள்ள வராரு. அவர் உள்ள வந்ததை பார்த்ததுமே ஸ்விம்மிங் பூல்ல இருந்த மத்த அங்கிள்ஸ் எல்லாம் ஓடி போயிட ஒரு அங்கிள் மட்டும் வெளில திரும்புறாரு. சத்துன்னு அவருக்கு ஒரு புல்லட் சாட்டை கொடுக்காரு கீத். அப்படியே சீனை கட் பண்ணி சில வருஷங்கள் கழிச்சு நியூயார்க் நகரத்தை காமிக்காங்க. அங்க 2 ரஷ்யாக்காரங்க போயிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தன் கையில இருக்கிற சூட்கேஸை ஜூம் பண்ணி காமிக்காங்க. அந்த 2 பேரும் அப்படியே பேசிட்டு நடந்து போயிட்டு இருக்க அவங்கள ரகசியமா ஒருத்தன் ஃபாலோ பண்றான். இவன் பேர் கேபி, நம்ம படத்துடைய 2வது கதாநாயகன். அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டே அப்படியே மெட்ரோ ட்ரெயின் ஏறுறதுக்காக சப்வே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போவ இவனும் பின்னாடியே பின்தொடர்ந்து போறான். அப்ப அங்க நியூஸ் பேப்பர் வாசிக்கிற மாதிரி மறைஞ்சு உட்காந்து இவங்க எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்காரு நம்ம கீத்து. அந்த சூட்கேஸை கொண்டு போனவங்க ட்ரெயின்ல ஏறி உட்கார பின்னாடியே வந்த கேபி சுத்தி முத்தி யாராவது போலீஸ்காரங்க இருக்காங்களான்னு பார்த்துட்டே உள்ள ஏறுறான். ஆனா அவன் கெட்ட நேரத்துக்கு அவன் ஏறுறப்போ பக்கத்து கோச்சிலே 2 போலீஸ்காரங்களும் உள்ள ஏறுறாங்க. ஆனா அவங்க பக்கத்து கோச்சில தான் இருக்காங்க. அதுக்குள்ள வேலையை முடிச்சிருன்னு சொல்லிட்டு சட சடன்னு அவன் கையில கிளவுஸா போட்ட கேபி சடார்னு ஒரு துப்பாக்கி எடுத்து சுத்தி உள்ளவங்கள அமைதியா இருக்க சொல்லி மிரட்டுறான். இவன் டார்கெட் பண்ணி வந்த அந்த ரஷ்யாக்காரன்ட்ட பெட்டியை தொடல அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில துப்பாக்கி வச்சு மிரட்ட அவன் திறந்து காமிக்கான். உள்ள ஒரே பணமா இருக்கு. ஆனா நம்ம கேபி தேடி வந்தது அதை கிடையாது, எனக்கு தேவையானது கொடுத்துரு அப்படின்னு மிரட்ட அவன் என்கிட்ட எதுவுமே இல்லைங்க. அப்ப பின் சீட்ல உட்கார்ந்திருந்த கீத்து அவ்வளவு பணம் இருக்குல்ல எட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்ல தேவையில்லாம உள்ள பேசின வாயிலே சுட்டுருவேன் அப்படின்னு மிரட்டின கேபி சட்டுன்னு அந்த ரஷ்யாக்காரனோட பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு பார்த்தா அவன் தேடி வந்த பொருள் அங்க இருக்கு. இதை முதையே கொடுத்துருக்க வேண்டியதானே வெண்ணமோன அப்படின்னு சொல்ல அப்ப பக்கத்து கோச்சில் இருந்த போலீஸ்காரன் நம்ம கேபி துப்பாக்கி வச்சு ஒருத்தனை மிரட்டிட்டு இருக்கதா பாத்துடுறாங்க. உடனே அவங்க 2 பேரும் ஓடி வராங்க. அதுக்குள்ள நம்ம கேபி அந்த சூட்கேஸ்ல உள்ள பணத்தெல்லாம் தூக்கி வீச மக்கள்லாம் அதை பறக்க போயிடுறாங்க. அந்த கலவரத்துக்குள்ள ஓடி இவன் பூந்து போய் போலீஸ் இருந்து தப்பிக்க ட்ரெயின் மேல ஏறிடுறான். ஆனா போலீஸ்காரங்களோ அவனை குறி வச்சு ட்ரெயினுக்குள்ள இருந்தே சுட ஜஸ்ட் மிஸ் நூலில அவன் எஸ்கேப் ஆயிடுறான். இதுக்கு மேல நம்ம ட்ரெயின் மேல இருந்தா நம்மள மேலேயே அனுப்பி விட்டுருவாங்க போல இருக்குன்ட்டு அவன் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் கலத்தி போட்டு உள்ள வேற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருக்கான். தலையில ஒரு தொப்பியை மாட்டிட்டு கரெக்டா அந்த ட்ரெயின் அடுத்த ஸ்டேஷன்ல நிக்கிறதுக்காக ஸ்லோ ஆகுது. அந்த கேப்ல இவன் பிளாட்ஃபார்ம்ல தாவி குதிச்சிடறான். உள்ள இந்த போலீஸ் வாக்கி டாக்கில கொடுத்த தகவலை கேட்டு அந்த ஸ்டேஷனுக்கு ஒரு போலீஸ் படையே விரைஞ்சு வருது. ஆனா நம்ம கேபி அங்க உள்ள மக்களோட மக்களை மிக்ஸ் ஆகி நைஸா நழுவி போயிடுறான். ஆனா போலீஸ் கண்ணில் நழுவுனாலும் நம்ம கீர்த்தி இவனை கரெக்டா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை இவனும் பாத்துறான். என்னடா ட்ரெயின்ல வர்ற தாத்தா ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாக்காரான்னு இவனுக்குள்ள ஒரு பயம் வருது. அன்னைக்கு சாயங்காலம் போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ்காரங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவன் ட்ரெயின்ல இருந்து தாவி குதிச்சு ஓடுனது பச்சையா தெரியுது. ஆனா இவன் முகர தெரியல. அதனால ஆள் யாருன்னு இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு இருக்கிற போலீஸ்ல மூத்த போலீஸா இருக்கிற இவர் பேர் வெப்பர், காவல் தலைமை அதிகாரி. இவங்க அந்த ஃபுட்டேஜ் மட்டும் இல்லாம அந்த ரயில்வே ஸ்டேஷன் உள்ள எல்லா ஃபுட்டேஜ் செக் பண்றப்போ சார் அது யாருன்னு தெரியுதா அப்படின்னு வெப்பர்கிட்ட கேட்க அப்பதான் வெப்பர் சொல்றாரு, இவர் 22 வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்காரு, ஆனா இன்ன வரைக்கும் அவர் பிடிக்க முடியாத ஒரே கொள்ளையன் ரிப்ளி கீத். அதுவும் கீத்து ஓவியங்களை களவாங்கிறதுல பேர் போனவர். இப்படி அவங்க பேசுற மாதிரி நமக்கு கீத்தை பத்தி ஒரு பில்டப் கொடுத்துற இந்த பக்கம் கேபியை காமிக்காங்க. இந்த ட்ரெயின்ல உள்ள ரஷ்யக்காரங்கிட்ட ஆட்டையா போட்டு இவன் நேரா ஜோசியம் பார்க்க வந்திருக்கான். என்னன்னு பார்த்தா அது வெளியே இருந்து பார்க்க தான் ஜோசிய கடை, உள்ள திருட்டு பொருட்களை வாங்கிட்டு அதுக்கு காசு கொடுக்குற ஒரு அண்டர் கிரவுண்ட் கடை. அங்க இருக்கிற லேடி இவன் திருடிட்டு வந்த வைரங்கள் எல்லாம் எவ்வளவு மதிப்பு பெறும்னு லென்ஸை வச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வந்த நம்ம தலை கீத்து கேபியோட படதிலேயே ஷாட் கண்ணை வைக்காது. அப்படியே நம்மளால ஹேண்ட்ஸ் அப் பண்ண அவன் கையில அந்த வைரப்பைய நம்ம தலை கீத்து எடுத்துக்கிறாரு. எந்திரிச்ச கேபி ஷாட் கண்ணை பிடிங்கிறான். துப்பாக்கியில குண்டு வச்சுட்டு சுத்துறதுக்கு நான் என்ன உன்ன மாதிரி கிறுக்கு பயலால அப்படின்னு சொல்ல அதை செக் பண்ணி தான் பாத்துருமேன்னு டப்புன்னு சுட்டுதான். உண்மையிலே அந்த துப்பாக்கியில குண்டு இல்ல. அட பாவி பயல, சுடுறதுக்கு முன்னாடி செக் பண்ண மாட்டியா அப்படின்னு கீத்து அழக இவனோ வைரத்தை ஆட்டையை போட்டு பேச்சா பேசுறீங்க அப்படின்னு அங்கிருந்து கிளம்ப பார்க்கான். அப்ப கீத்து, தம்பி நெல்லு, இந்த வைரத்தை வித்து வர்ற காசுல உனக்கு நான் பாதி தாரேன், அதோட உனக்கு இன்னொரு ஆஃபரும் வச்சிருக்கேங்காரு. அப்ப நம்ம கேபி அவனோட பங்கை ஒரு பையில போட்டு கையில வச்சுட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வெளியே வர, என்னோட பேரு நான் இங்கே தான் வருவேன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கறான். அப்ப சரட்டு நாங்க ஒரு கார் வந்து நிக்கி அதுல இருந்து இறங்கின ரெண்டு ரவுடி பயலுக நம்ம கீத்தை தேடி வந்திருக்காங்க. கூட கேபி நின்னதை பார்த்தோன்னே அவனுக்கும் வயிற்றுல ஒரு குத்து. தலை கீத்தை செவுத்தோரமா பிடிச்சு சாத்தி நிக்கிக்கு கொடுக்க வேண்டிய காசை எப்ப கொடுக்க போறேன்னு கேட்காங்க. அதுக்கு அவரோ பொசுக்குன்னு இந்த அவன்ட கேளு அப்படின்னு கேபியை கை காமிச்சு விட்டுருது. உடனே அவங்க கேபி கையில இருந்த அவனோட பங்கான அந்த பணப்பைய தூக்கிடுறாங்க. இதை வட்டின்னு நினைச்சுக்கோ, நிக்கி ரொம்ப நாள் வெயிட் பண்ண மாட்டாரு, ஒழுங்கா பணத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்ப நம்ம தலை மெல்ல மறுபடியும் அந்த ஆஃபர் என்னன்னா அப்படிங்க, உனக்கு என்ன கிறுக்காவே பிடிச்சிருக்கு, கண்டவங்க கூட என்ன கோத்து விட்டு அடி வாங்க வைக்க அப்படின்ட்டு இவர் கூட சங்காத்தியமே வேண்டான்னு அங்கிருந்து கிளம்ப போறான். அப்போ கீத்து அவர் ஜாக்கெட்டுக்குள்ள வச்சிருந்த இவரோட பங்கெடுத்து அவனுக்கு கொடுக்கரு. அதை வாங்கிட்டு அங்கிருந்து அவன் கிளம்ப, நான் ஆஃபர் வச்சிருக்கேங்கிறத மறந்துடாத, யோசிச்சுட்டு சொல்லு அப்படிங்கும். ஆ பாப்போம் பாப்போம் அப்படின்னு கேபி கிளம்பி போயிடுறான். அவன் வீட்டுக்கு போய் அந்த பணப்பையை திறந்து பணத்தை என்றப்போ அவங்க அடுத்து மீட் பண்ண வேண்டிய இடத்த அந்த பணப்பையோட கவர்லயே எழுதி வச்சிருக்காரு. சரி ஏதோ ஆஃபர் வேற சொல்றாரு, என்னன்னு நான் பாப்பேன்னு எழுதின இடத்துக்கு எழுதின டைம்ல கேபி அங்க போய் நம்ம கீத்தை மீட் பண்றாப்ல. இவர் வச்சிருக்கிற ஆஃபர் என்னடானா, இவர் ஒரு பார்ட்னர் தேடிக்கிட்டு இருக்கிறாமா ஆட்டையை போடுறதுக்கு. அந்த ட்ரெயின்ல கூட இவன் களவாங்குற அழக கண்காணிக்க தான் வந்து உட்கார்ந்து இருந்திருக்காரு. வெறும் 1 கோடி ரூபாய்க்காக அந்த ட்ரெயின்ல அத்தனை பேர் முன்னாடி போலீஸ் உன்னை துரத்த நீ அந்த வைரத்தை ஆட்டையை போட்டிருக்க. அந்த வைரம் ரோமனாவுங்கிற ஒரு நகைக்கடையில இருந்து வந்தது. என்னோட பிளானு அந்த ரோமனாவு நகைக்கடையே ஆட்டையை போடுறதுதான் அப்படிங்கிறது. அந்த ரோமனாவுங்கிறது ரஷ்யாவுடைய மிக பழமையான நகைக்கடை, பரம்பரை பரம்பரையா வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நகை கடைக்குள்ள 2 முட்டைகள் இருக்கு. அந்த முட்டைகள் ஒவ்வொன்றும் 200 கோடி விலை போகுமா. ரிஸ்க் எடுத்து இந்த ஒரே ஒரு வேலையை மட்டும் பண்ணா போதும், வாழ்க்கைக்கே செட்டில். என்ன சொல்ற அப்படின்னு கேட்க அவன் கண்ணுல ஜோதியை பாத்துறாரு. நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன்ட்டு நம்ம தலை கீத்து மட்டும் தனியா ஒரு லா ஆபீஸ்க்குள்ள போறாரு. இவன் வெளியே நின்னுகிட்டு இருக்க அப்ப பக்கத்து ரோட்டு கடையில விற்கிற நியூஸ் பேப்பர்ல இவன் நேத்து ட்ரெயின்ல ஆட்டையை போட்ட நியூஸா ஹெட்லைன்ஸா வந்திருக்கு. அந்த நியூஸ் பேப்பர் எடுத்து இவன் பாத்துக்கிட்டு இருக்க அப்ப பக்கத்துல வந்த ஒரு பொண்ணு, என்ன ரஷ்ய நியூஸ் பேப்பர் எடுத்து படிச்சிட்டு இருக்கீங்க, நீங்க ரஷ்யாக்காரரா அப்படின்னு கேட்க அவன் நியூஸ் பேப்பர் படிக்கல, நான் படம் தான் பாத்துட்டு இருந்தேங்க. அவ பேச்சையும் ஆளையும் பார்த்தவன் அப்படியே அவளுக்கு ரூட் விட பாக்கான். அப்ப கரெக்டா அங்க வந்த தலை கீத்து கேபிய பார்த்து, ஏழு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க அந்த பொண்ணு, நீ இந்த ஆள் கூடயா இருக்க அப்படிங்கா.
என்னன்னு பார்த்தா இவருடைய காட் டாட்டர் தான் இந்த பொண்ணு. அதாவது ஒரிஜினல் அப்பா கிடையாது, ஆனா பொண்ணு மாதிரி பாத்துக்கிறவர். நீ இந்த ஆள் கூட சேர்ந்தா சுத்துறேன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்கிட்ட பேச்சே கொடுத்துருக்க மாட்டேன் அப்படின்ட்டு கேபியை ஏசிட்டு போயிடுறான். என்னவே உம்மா கூட வந்ததுக்கு இப்படி ஏச்சும் வாங்குறே அப்படிங்க, சும்மா வாடே அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஒரு மியூசியத்துக்கு கூட்டு போறாரு. அது நகைகளுக்கான மியூசியம். அதுக்குள்ள இவங்க திருட போறாங்களே அதே மாதிரியான முட்டைகள் இருக்கு. ஆனா இவங்க ஆட்டையை போடுறது இதை விட பல மடங்கு விலை அதிகம். ஏன்னு கேட்டா இந்த முட்டைகளை உருவாக்கினவன் இந்த மாதிரி 50 முட்டைகளை அப்ப இருந்த ரஷ்ய ராணிக்காக செஞ்சு கொடுத்திருக்காரு. ஆனா அதுல ஒரு 30 முட்டைகள் மட்டும்தான் இந்த மாதிரி மியூசியத்திலையும் கவர்மெண்ட் கிட்டே இருக்கு. மிச்சம் 20 முட்டைகள் என்ன ஆச்சுனே தெரியல. அப்படி காணாம போன முட்டைகளே ரொம்ப ஸ்பெஷலான 2 முட்டை தான் அந்த ரோமனோவ் குடும்பத்திட்ட இருக்கு. சுமார் 400 கோடி. 400 கோடி கொடுத்து வாண்ட யார் இதை வாங்க போறா அப்படின்னு கேபி கேட்க, அதை பத்தி இப்ப நீ தெரிஞ்சுக்காம இருக்கதான் உனக்கு நல்லதுன்றாரு. ஆனா இந்த முட்டைகள் ரோமனோவ் குடும்பத்திட்ட தான் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கான். பார்த்தா இவன் காட் டாட்டர்னு சொன்னானே அந்த பொண்ணு அலெக்ஸ், அவளோட அப்பா பேர் கொர்லெங்கோ. அந்த கொர்லெங்கோ ஒரு ரஷ்யாக்காரன். ரஷ்யால உள்ள மிகப்பெரிய கைகள் கூட ரொம்ப டைட்டா இருந்த ஆளு. கொர்லெங்கோவும் இவரும் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்குனால இந்த விஷயம் இவருக்கும் தெரியும். அவர் இப்போ இல்ல, ஆனா என்னாச்சு ஏதாச்சுன்னு என்கிட்ட கேட்காத அப்படின்றாரு. அப்பதான் பிளாஷ்பேக்கை காமிக்காங்க. மொதல் சீன்ல தலைவர் கீத்து உள்ள வந்து ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சிட்டு இருந்த அங்கிள் ஒருத்தனை சுட்டு கொன்னாரு. அந்த அங்கிள் தான் யா கொர்லங்கோ. கொர்லங்கோ இருந்திருந்தா அவன் கூடயே சேர்ந்து இந்த முட்டைகளை ஆட்டையை போட்டிருப்பேன். ஆனா கடவுள் அவனை எடுத்துக்கிட்டாரு. அதனாலதான் இப்போ ஒன்ன பார்ட்னரா சேர்த்திருக்கேங்க. ஆனா இந்த வயசுல இவ்வளவு ரிஸ்கான வேலையை ஏன் ஏன் பண்ணணும்னு துடிக்கிது, கேஸ் எதுவும் இல்லாம நிம்மதியா தானே வாழ்ந்துட்டு இருக்கீரு அப்படின்னு அவன் கேட்க, அதுக்கு சொல்றாரு பாருங்க ஒரு பதிலு. எஸ்பிபினா பாட பிறந்தவர், ஜானி சின்ஸ்னா போட பிறந்தவர். அந்த மாதிரி இந்த கீத்து களவாங்குறதுக்கே பிறந்த ஒரு மகா களவாணி. திருட்டுத்தனம் பண்ணலனா எனக்கு தூக்கமே வராதியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில ஒரு செப்பு காசை ஒண்ணு வைக்காரு. இது பழைய ரஷ்யன் பாரம்பரியத்துல ஒருத்தன் கையால இன்னொருத்தன் இந்த காயினை வாங்கினா திருடர்கள் உலகத்துல அவன் அவங்களுக்கு நம்பிக்கையான பார்ட்னரா இருக்கணும்னு அர்த்தம். ஜான்விக் படத்துல கூட பாத்திருப்பீங்க, ஒரு காயினை கொடுத்துட்டு நான் சொல்ற வேலையை நீ செய்யணும்னு சொல்லுவாங்களே, அதே கான்செப்ட். Welcome to my திருட்டு வேர்ல்டு அப்படிங்கிற. நம்மால வீட்டுக்கு போயிட்டு நைட்டு ஃபுல்லா யோசிச்சு பார்க்கான். நைட்டு ஃபுல்லா என்ன யோசிச்சான்னு தெரியல. அடுத்த நாள் நேரா நம்ம அலெக்ஸோட ஆபீஸ்க்கு போயிடுறான். அங்க போய் வேலை பார்த்துட்டு இருந்தவட்ட நான் கீத்து கூட சும்மா பிசினஸ் விஷயமா தான் சுத்திக்கிட்டு இருக்கேன், மத்தபடி அவன் என் ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாதுன்ட்டு அலெக்ஸ்ட பேச்ச கொடுக்கான். அவளும் இவன் என்னதான் சொல்றான்னு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு வள வள கொழ கொழன்னு பேசி நைட்டு ஒரு பப்ல மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பப் அட்ரஸ் சொல்லிட்டு போயிடுறான். அன்னைக்கு நைட்டு அந்த ஏரியால உள்ள பப்பை காமிக்காங்க. நம்ம கேபி அங்க போய் அலெக்ஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அவ அங்க வாரா. அவளை பார்த்த உடனே நம்ம ஆளு குஜாலாயிர ஆளுக்கு ஒரு பெக்க போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் ஃப்ளோர்ல போய் டான்ஸ் ஆடுறாங்க. அந்த டான்ஸ் அப்படியே அன்னைக்கு நைட்டு இவங்க வீட்டுக்கும் போய் கண்டினியூ ஆகுது. கேபி வயல்ல தண்ணியை பாய்ச்சிடுறான். அடுத்த நாள் காலையில அவன் முழிச்சு பார்த்தா அங்க நம்ம தலை கீத்து வந்து நிக்காரு. அலறி போனவன் பெட்ஷீட் எடுத்து மூட, அடே பாலகா, நான் உன்கிட்ட ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லிட்டேன், ஆத்தா அடிய போட போறேன், நீ சவப்பட்டியில படுக்க போற, இதுக்கு மேல அவ பக்கத்துல வராத அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வார்னிங் கொடுத்துட்டு போயிடுறாரு. பிறகு கீழே பேஸ்மெண்ட்ல அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண நம்ம கீத் உட்காந்து எதையோ பிரிண்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் போலீஸ் ஐடி ரெடி பண்ணி வச்சிருக்காரு. விஷயம் என்னன்னா இன்னைக்கு நைட்டு அந்த ரோமானவ் நகை கடையில போலீஸ் டிபார்ட்மெண்டோட விஐபிகளுக்கு ஒரு பெரிய ஷோகேஸ் ஒண்ணு நடக்குதாம். அதுல இவங்க மாறு வேஷத்துல உள்ள போய் அந்த கடையை வேவு பார்க்க போறாங்க. அதுக்கு முதல் ஸ்டெப்பா ஒரு சின்ன பட்டன் கேமரா ஒண்ணு நம்ம கேபி கையில கொடுத்து போலீஸ்காரங்களோட துணி துவைக்கிற கடைக்குள்ள போய் பர்டிகுலரா ஒரு ஹையர் அபிஷியலோட ட்ரெஸ்ல இந்த பட்டன் கேமராவை மாட்டி விட்டு வர சொல்றான். நம்ம கேபி தான் ஏறுறது மாற்றுறதுல எல்லாம் பெரிய ஆளாச்சே. நைஸ் போல கடைக்கு மேல ஏறி கரெக்டா அந்த ஹையர் அபிஷியலோட ட்ரெஸ்ஸை மட்டும் தூக்கி அதுல கேமராவை மாட்டி விட்டுருதான். பிறகு அன்னைக்கு நைட்டு இவங்க ரெண்டு பேருமே போலீஸ்காரங்க மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த ரோமானோவ் எக்ஸிபிஷனுக்குள்ள போறாங்க. உள்ள பல வகையான நகைகளை கண்காட்சிக்கு வச்சிருக்காங்க. அங்க அந்த ரோமானோவ் கடையோட பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரும் அந்த ஹையர் அபிஷியல்ஸ் ரெண்டு பேர்ட்டையும் கைகுலுக்கி பேசி வாங்க உங்களுக்கு ஸ்பெஷல் எக்ஸிபிஷனை காமிக்கணும்னு கூட்டு போறாங்க. அப்போ அவங்க கீழே இருக்கிற கூட்டத்துல நம்ம கீத்தும் கேபியும் நின்னுகிட்டு இருக்க அப்போ அந்த ஹால்ல ஒரு ஓரத்துல செக்யூரிட்டி சர்வேலன்ஸ்க்கு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. சுத்தி முத்தி லேப்டாப் எல்லாத்துலயும் சிசிடிவி ஃபுட்டேஜை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு கேமரா டைரக்டா ஏதோ ஒரு பெரிய வால்ட்டை பார்த்த மாதிரியே இருக்கு. அப்போ அந்த சர்வேலன்ஸ் டெஸ்க்கு வர்ற ஃபவுண்டர்ஸ் ரெண்டு பேரும் லிஃப்ட் மூலமா மேல இருக்கிற ரகசிய ரூமுக்கு போறதுக்கான ஒரு அக்சஸ் கார்டை வாங்கிட்டு போறாங்க. ஆக இந்த அக்சஸ் கார்டு இருந்தா தான் மேலேயே போக முடியும்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு அடுத்து என்னென்ன ஸ்டெப் பண்றாங்கன்னு உங்க தூரத்துல நின்று கண்காணிச்சுக்கிட்டு இருக்க அங்க நம்ம போலீஸ் ஆபீசர் வெப்பர் வந்துடுறாரு. அவரை பார்த்த உடனே கீத்து லைட் அலறியில, என்னப்பா கீத்து போலீஸ் ஸ்டேஷன் போட்டு உள்ள வந்திருக்க அப்படின்ட்டு கீத்தோட போலீஸ் பேட்ச் எடுத்து பாக்காரு. அதுல பார்த்தா பேர் வெப்பர்னு போட்டிருக்கு. அடா பாவி மக்கா, என் பேரை வச்சு உள்ள வந்துட்டியால அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேணும்னா அந்த குற்றத்துக்கு என்ன அரெஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு நம்ம கீத்தே கையை காமிக்காரு. ஆனா அரெஸ்ட் பண்ணா 2 மணி நேரத்துல லாயர் வச்சு இவர் வெளியே வந்துருவாரு. ஆனா இவர் பேரை வச்சே இந்த இடத்துக்குள்ள வந்திருக்காங்கிற ஒரு அவமானம் நம்ம வெப்பருக்கு ஒரு பெரிய அடியா இருக்கும். அதனால அவர் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அப்ப பக்கத்துல இருக்கிற நம்ம கேபியை பார்த்து யார் இவன் உன் அடியாளா அப்படின்னு கேட்க, ஹாய் சார் என் பேர் கமலஹாசன் அப்படிங்க. அவனை பார்த்து முறைச்ச வெப்பரு உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு அங்க இருந்து போயிடுறாரு. அவர் போன உடனே கேபி நம்ம கீத்துட்ட, ஏ ஐயா என்ன போலீஸ் நம்மளை இங்க இப்படி பார்த்துட்டான், இனிமேல் இந்த இடத்தை எப்படி ஆட்டையை போடுறது அப்படின்னு கேட்க, பார்த்தா என்ன நம்ம எப்படி ஆட்டையை போட போறோம் எப்ப ஆட்டையை போட போறோம்னு தெரியாத வரைக்கும் அவன் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது ரோமனா கடையோட பார்ட்னர்ஸ் அந்த ரெண்டு ஹையர் அபிஷியல லிப்டுக்குள்ள கூட்டு போறாங்க. அதை பார்த்த உடனே இவர் கேபியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு பக்கத்துல உள்ள ஆள் இல்லாத மாடிப்படி கொண்டு வந்து போன் எடுத்து அவங்க சட்டையில மாட்டி விட்டு இருந்த அந்த பட்டன் கேமரா வழியா என்னெல்லாம் நடக்குதுன்னு கண்காணிக்காங்க. அவங்க லிப்ட்ல அந்த அக்சஸ் கார்டை சொல்லுவோம், அது அவங்கள ஒரு ரகசிய ஃப்ளோருக்கு கொண்டு போது அதை திறந்து பார்த்தனா உள்ள ஒருத்த செக்யூரிட்டிக்காக உட்கார்ந்திருக்கான். அந்த ரூமுக்குள்ள போன பிறகும் ரெண்டு லாக் இருக்கு. அதை திறந்தா மட்டும்தான் இவங்களால அந்த விலை உயர்ந்த ரகசிய நகைகளை வச்சிருக்கிற ரூமுக்கு போக முடியும். ஆனா அந்த லாக்கு இந்த ஃபவுண்டர்ஸ் ரெண்டு பேரும் இருந்தா மட்டும்தான் ஓபன் பண்ண முடியும். ஒரு ஆளு தன்னுடைய கைரேகையை வைக்காரு. அதை ஸ்கேன் பண்ணி ஓகே ஆன உடனே பக்கத்துல இருக்கிற டிஸ்பிளேல ஒரு வார்த்தை ஒண்ணு வருது. இன்னொரு பார்ட்னர் அப்படியே திரும்ப சொல்லணும். அந்த ஆளு வேற ரஷ்யன் ஆளா இருப்பார் போல இருக்க, ஹாம்பர்கர்னு வர்றத ஹாம்பூர்கர் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி இன்னொரு ரெண்டு வார்த்தைகள் வருது. அதை அவர் சொல்ல அவர் வாய்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணி ரெண்டு லாக் ஓபன் ஆக இவங்க அந்த நகைகள் இருக்கிற ரூமுக்குள்ள போறாங்க. ஆனா இந்த லாக் ஓபன் ஆன ஒரு மணி நேரத்துல தானாவே மறுபடியும் லாக் ஆயிரும். இங்க உள்ள கதவுகள்லாம் மூடிடும். சரின்னு சொல்லிட்டு இவங்க உள்ள போறாங்க. ஆனா உள்ள போறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. வழியில எல்லாம் அல்ட்ராசானிக் சென்சர்கள் வச்சிருக்காங்க, லேசர் மாதிரி. இவங்க உள்ள நடந்து போனா அந்த லேசர் இவங்க மேல பட்டு உடனே அலாரம் ட்ரிகர் பண்ணிடும். அலாரம் ட்ரிகர் ஆயிட்டா அடுத்த நொடி கதவுகள் மூடிடும், போலீஸ்க்கும் இன்ஃபர்மேஷன் போயிடும். இவன் அங்க இருந்து அந்த மாடி செக்யூரிட்டி சொல்லி அந்த அல்ட்ராசோனிக் அலாரத்தெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இவங்களை உள்ள கூட்டு போறான். அங்க சில கண்ணாடி பாக்ஸஸ்ல அந்த விலையுயர்ந்த நகைகளை வச்சிருக்காங்க. அது புல்லட் ப்ரூஃப் கண்ணாடியை விட ரொம்ப மோசமானது. அதை யாராவது உடைக்கணும்னா உடைக்கிறதுக்கே 5 நிமிஷத்துக்கு மேல ஆயிருங்க. ஆக மொத்தம் யாராவது இந்த இடத்துக்குள்ள வரணும்னு நினைச்சா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி தப்பி தவறி உள்ள வந்துட்டாலும் அவங்களால வெளியே போகவே முடியாதுங்க அந்த கடை ஓனர். நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் அவன் வாயாலேயே எல்லா இன்ஃபர்மேஷன் சொல்றானு நல்லா கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த ரூம்ல ஒரு பெரிய வால்ட் ஒண்ணு லாக் ஆயிருக்கிறத காமிக்காங்க. எங்களை மன்னிச்சிருங்க, இதை உங்களுக்கே கூட காட்ட முடியாத அளவுக்கு ரகசியம் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரையும் திரும்ப கூட்டு போயிடுறாரு. இதையெல்லாம் பார்த்து நம்ம கேபி இந்த இடத்துல ஆட்டையை போடுறது நெக்ஸ்ட் இம்பாசிபிள், ஜெயில என்ன கண்டிப்பா கழுதிங்க விட்டுரு போல இருக்க, நான் இந்த ஆட்டத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போவ அப்ப அவன் கையை பிடிச்சி நிப்பாட்டின கீத்து போறது சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெஸ்ல வச்ச பட்டன் கேமராவை எடுக்கணும், அவங்க மட்டும் கேமரா இருக்காத கண்டுபிடிச்சா நம்ம சோலி முடிஞ்சோம் அப்படின்னு சொல்ல சரி இளவே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண பாவத்துக்கு கேபி நேரா போய் அந்த ஆளு மேல இடிக்கிற மாதிரி தெரியாம இடிச்சு அந்த கேப்ல காலர்ல இருந்த அந்த பட்டன் கேமராவை தூக்கிடுறான். அது மட்டும் இல்ல, அந்த ஆளு கூட இருந்த லேடி இவன் மேல இடிக்கவும் தண்ணி கீழே கொட்டினால தொடக்க வராங்க. அட இருக்கட்டும் நான் பாத்துக்கிறேன்னு அந்த லேடி கையை பிடிச்சு விளக்குற மாதிரி அவங்க கையில போட்டிருந்த அந்த வைர பிரேஸ்லெட்டையும் அழுத்திடுறான். சரி ரைட்டிங் இருந்தது போவோம், இடத்த காலி பண்ணுவோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வெளியே கிளம்பி வர ஒரு கார்ல உட்கார்ந்து இருக்கிற சில போலீஸ்காரங்க இவங்கள ரகசியமா போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இங்க நம்ம கீத்தும் கேபியும் அந்த ரோமானோவ் கடையை எப்படி ஆட்டையா போடலாம்னு பிளான் போட ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல செக்யூரிட்டி கேமராவெல்லாம் ஹேக் பண்ணி ரெக்கார்ட் பண்ண ஒரு 5 செகண்ட் வீடியோ மட்டும் ரிப்பீட்ல பிளே பண்ண விட்டா அங்க லைவா நடக்கிறது எதுவுமே செக்யூரிட்டிக்கு தெரியாது. அடுத்த நாள் காலையில நம்ம ரோமானோவ் கடையோட ஓனர் ஒருத்தரை காமிக்காங்க. ஜிம்ல உட்காந்து அவர் ட்ரெட்மில் ஓடிக்கிட்டு இருக்க வேர்த்து விறுவிறுத்து அவர் அங்கிருந்து கிளம்புவோம். அங்க வந்த கேபி அவர் ஹேண்டில் பிடிச்சு ஓடிட்டு இருந்தாரு. அந்த மிஷின்ல கை வைக்கிற இடத்துல ஏற்கனவே சுத்தி வச்சிருந்த ஒரு பிளாஸ்டிக் கவரை உருவுறான். இதுல அந்த ஆளோட கைரேகை வந்துட்டு பிறகு இவங்க அந்த கடைக்குள்ள அண்டர் கிரவுண்ட் மூலியமா போடுறதுக்கு பக்கத்துல உள்ள சப்வே டனலுக்குள்ள அந்த ஊரோட கவர்மெண்ட் ஆளுங்க ஏதோ வேலை பார்க்க வர்ற மாதிரி உள்ள போந்து எந்த இடத்துல ஓட்ட போட்டா கடைக்குள்ள ஏறலான்னு மார்க் பண்ணி வச்சுக்கிறாங்க. அடுத்தாக்குல அவங்க அந்த லாக்கை ஓபன் பண்ண பரவுமே அல்ட்ராசோனிக் மோஷன் சென்சார்ல இருந்துச்ச அந்த ரூமோட அளவை வச்சு அந்த சென்சார்ல இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு யோசிக்காங்க. இப்படி அவங்க ஒவ்வொன்றா பிளான் போட்டுக்கிட்டு இருக்க நாட்கள் ஓடுது. அந்த நாட்கள்ல இவன் சும்மா இல்லாம அடிக்கடி அலெக்ஸா வேற போய் மீட் பண்றான். அப்போ இவன் அங்க ஒரு லேடியோட கையில இருந்த வைர பிரேஸ்லெட் ஆட்டையப்பட்டன அதை அலெக்ஸ்க்கு கிஃப்டா கொடுத்து ஆளை மடக்குறான். ஆனா அவ ஏற்கனவே அவனுக்கு மடங்கிட்டாங்கிறது தான் உண்மை. கண்ட இடத்துல கண்ட நேரத்துல அலம்பல முடிச்சுக்கிட்டு நம்ம கேபி அலெக்ஸ் ஒரு கேள்வியை கேட்கான், உங்க அப்பா கொர்லங்கோவை யார் கொன்னதுன்னு. உடனே அவன் முகம் மாற, எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே கேள்விதான், உங்க அப்பாவை கொன்னவங்க ரிப்ளி கீத்தை மட்டும் ஏன் வாழ விட்டாங்க அப்படின்னு கேட்க அப்பதான் அவ சொல்றா, கீத்தால சம்பாதிக்க முடியும், ஆட்டையை போட்டு காசு சேர்க்க முடியும், ஆனா எங்க அப்பாவால அதை முடியாது, அதனால கொன்னுட்டாங்க அப்படிங்க சொல்லிட்டு சோகத்துல அப்படியே அவன் நெஞ்சு மேல சாஞ்சிடுறா. அங்க வேலைப்பாடுகளை முடிச்சுக்கிட்டு நம்ம கேபி வெளியே வரான். பார்த்தா வீட்டுக்கு வெளியே கீத்து நின்னுட்டு இருக்காரு. இவனை பார்த்து கடுப்புல இருந்தவரு கார்ல ஏறல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேபியை தனியா ஒரு இடத்த கூட்டு போய் உன்னால அவளுக்கு எதுவும் ஆபத்து வந்துட போது அவளை பாக்குறத நீ நிப்பாட்டுங்க. அப்பதான் கேபி நம்ம கீத்துட்டையே எனக்கு ஒரு பதில சொல்லு, அலெக்ஸோட அப்பா கொர்லெங்கோவை கொன்னவங்க ஒன்னு மட்டும் ஏன் கொல்லல அப்படின்னு கேட்க அப்பதான் அவர் கதையை சொல்றாரு. நிக்கி பெட்ரோவிச்னு ஒரு பெரிய டான் ஒருத்தர் இருக்கான் போல இருக்க. அந்த டான்ட்ட அலெக்ஸோட அப்பா கொர்லெங்கோ கடன் பட்டிருந்திருக்காரு. அந்த கடனை அடைக்கிறதுக்கு நிக்கி பெட்ரோவிச் அந்த முட்டைகளை ஆட்டையை போட்டு கொடுத்தா உன்னை உயிரோட விட்டுறேன் அப்படின்னு கொர்லெங்கோட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா இதனால அவருடைய பொண்ணு அலெக்ஸ்க்கு அந்த நிக்கி பெட்ரோவிச்சால ஏதாவது ஆபத்து வந்துடும் நினைச்ச கொர்லெங்கோ இந்த களவை பத்தின விஷயத்தை வெப்பல்ட்ட சொல்லி அப்ரூவரா மாற பார்த்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நிக்கி தான் அவரை கொன்னுட்டதா கீத்து சொல்றாரு. இப்போ கொர்லெங்கோட பொண்ணை இவர் தான் பாத்துக்கிறதுனால அலெக்ஸ பாத்துக்கிறதுக்காக தான் இவர் மெயினா இந்த அசைன்மெண்ட்டை பண்றது. நிக்கி கூட டீல் போட்டு அதை பண்ணாம ஒருத்தன் கிளம்புனா அது நரகத்துக்கான ஒன் வே டிக்கெட்டுங்க. அதனால நிக்கி கேட்குற அந்த அசைன்மெண்ட்டை நம்ம பண்ணி கொடுத்தா ஹெஃப்டியா நமக்கு அமௌண்ட் வரும், அதுல ஒரு ஷேர் எடுத்துக்கிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு திசைக்கு போய் செட்டில் ஆயிருவோம் அப்படிங்கிறது. அதை கேட்ட கேபியும் இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு தான் ஒரே வழின்னு சொல்லிட்டு ஆட்டையை போடுறதுக்கு ஓகே சொல்லிடுறான். அவங்க ரெண்டு பேரும் அந்த பில்டிங் விட்டு வெளியே வந்தா அந்த ரஷ்யன் ரவுடிகள் ரெண்டு பேரும் ரெடியா இருக்காங்க. அதை பார்த்த கேபி, நாங்க அவர் சொன்ன வேலையை முடிக்கோண்டே, முட்டை தானே வேணும், மொட்டையா தள்ளி போல அப்படின்னு சொல்ல யாரில் மொட்டைன்னு சொன்னுட்டு இவங்க ரெண்டு பேரையும் துப்பாக்கி முனையில கார்ல தூக்கிட்டு போயிடுறாங்க. நேரா அங்க உள்ள ஹார்பர்ல தனியா இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க ஒரு பெஞ்சில் அந்த டான் நிக்கி பெட்ரோவிச் உட்கார்ந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் அவங்க முன்னாடி போய் நிப்பாட்ட அவரு ஒரு பிரான்ஸ் காயின் எடுத்து நம்ம கேபிட்ட தூக்கி போடுறாரு. இந்த காயினை நான் உனக்கு கொடுத்ததை நீ வச்சிருக்கனா என்ன அர்த்தம் தெரியும்ல, எனக்கு எப்போ துரோகம் பண்ண நினைச்சீங்க அப்படிங்கவும் நாங்க யாரும் உனக்கு துரோகம் பண்ணலப்பா அப்படின்னு கீத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த நிக்கோட அடியாட்கள் ரெண்டு பேரு நம்ம அலெக்ஸா பிணைய கைதியா பிடிச்சு கூட்டு வர்றாங்க. அப்ப நிக்கியோ எனக்கு சொந்தமான அந்த முட்டைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல கடுப்பான கேபி நிக்கிட்ட அந்த முட்டை வா இதுன்னு என்ன சர்டிபிகேட்ல பேர் எழுதி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்பதான் நிக்கி சொல்றாரு, அந்த முட்டையே இவங்க குடும்பத்துக்கு தான் சொந்தமானதான், இவருடைய பாட்டன் தான் அந்த முட்டைகளை பண்ணியிருக்காரு. இப்போ என் குடும்பத்துக்கு சொந்தமான முட்டைகளை திரும்ப என்கிட்ட நீங்க கொண்டு வந்து கொடுக்கறவர அலெக்சி என்னோட கண்ட்ரோல்ல தான் இருப்பான்னு சொல்லிட்டு கண்ணை காமிக்க அடியாட்கள் அவளை தூக்கிட்டு போயிடுறாங்க. எனக்கு தேவையானதை நீங்க கொண்டு வரலன்னா அவ பீஸ் ஆயிடுவா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அங்கிருந்து வெளியில கிளம்புறாங்க. நம்ம கீத்தோ கேபியை பிடிச்சி கண்டமானி கேச அந்த முட்டையை தூக்கமா விட மாட்டோம்ல அப்படின்னு கேபியும் ஒரு வெறியில கிளம்புறான். இதுக்கு மேல தாமதிக்க நேரம் இல்லைன்னு அடுத்த நாள் நைட்டே அவங்க கடைக்குள்ள போடுறாங்க. பேஸ்மெண்ட்ல போய் மார்க் பண்ணி வச்சிருந்தாங்களே அதுல ஓட்டையை போட்டு இவங்க கடைக்குள்ள போய் அந்த ஓட்டை தெரியக்கூடாதுன்னு நியூயார்க் நகர டெவலப்மெண்ட்னு ஒரு பெரிய போஸ்டர் ஒட்டி மறைச்சிடுறாங்க. இப்போ இவங்க கடையோட பேஸ்மெண்ட்டுக்குள்ள பூந்துட்டாங்க. அந்த பேஸ்மெண்ட்ல தான் இவங்க சிசிடிவி அலாரம் எல்லாத்தோட செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கு. அதுல இவங்க அலாரத்துக்கான பட்டனை மேனுவலா ஆன் பண்ணி விட்டுற கடை ஃபுல்லா வீல் வீல்னு கத்துது. அடுத்ததா சிசிடிவி கேமரா பட்டன்களை அமுக்கி விட்டுருந்தாங்க. உடனே கேமராவெல்லாம் ஆஃப் ஆகி ஒரே புள்ளி அடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த கேப்ல இவங்க அந்த சிசிடிவி கேமரா ப்ரீ ரெக்கார்டு பண்ணி வச்சிருந்ததை மெமரி கார்டுல போட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதை அந்தந்த கேமரா போட்ல சொல்லி விட திரும்ப கேமராவெல்லாம் லைவ் ஆன மாதிரி தெரியுது. ஆனா ஆக்சுவலா அது ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த கிளிப் தான் திரும்ப பிளே ஆயிட்டே இருக்கு. இந்த பக்கம் அலாரம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு செக்யூரிட்டி உடனே பேஸ்மெண்ட் கோடி வந்து யாராவது பூந்துட்டாங்களா அப்படின்னு பார்க்க யாரையும் காணோம். இது சாதாரண ஃபால்ஸ் அலாரம் தான், கவலைப்பட எதுவும் தேவையில்லை அப்படின்னு வாக்கி டாக்கில சொல்லிட்டு அவன் திரும்ப போறப்போ சட்டுன்னு நம்ம கேபியும் கீத்தும் அவங்க துப்பாக்கியோட வந்து அவனை தூக்கிடுறாங்க. பிறகு அவனோட ஆக்சஸ் கார்டு எடுத்துக்கிட்டு அவன் வாய் கையெல்லாம் சேரோட கட்டி அங்க இருக்கிற ஒரு ஸ்டோர் ரூம்குள்ள போட்டு பூட்டிடுறாங்க. பிறகு அந்த ஆக்சஸ் கார்டை வச்சு நைஸ் போல லிப்டுக்குள்ள ஏறி அந்த வால்ட் இருக்கிற ரகசிய ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனா அது எதுவுமே இந்த சிசிடிவியை பார்த்துட்டு இருக்கிற செக்யூரிட்டி கார்டுகளுக்கு தெரியல. ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்க செக்யூரிட்டி ரூமுக்குள்ள போயிட்டாங்க. ஆனா இப்போ அந்த ரெண்டு டிஜிட்டல் லாக்கை அன்லாக் பண்ணணும். அதுக்கு நம்ம கேபி இந்த ரோமோனாவோட ஓனரோட கைரேகை எடுத்தானே அந்த பிளாஸ்டிக் கவரை வச்சு அதில் உள்ள கைரேகை கிளவுஸ் ஒண்ணுக்கு மாத்திருக்கான். அந்த கிளவுஸை போட்டுட்டு இவன் அந்த பயோலாக்ல கையை வைக்க அது அக்செப்ட் பண்ணிக்கிறது. அடுத்ததா அந்த வாய்ஸ் லாக்கு சில வார்த்தைகளை சொல்லுது. அதை இவங்க அந்த ரோமோனோவோட குண்டு பார்ட்னர் இருக்காரு ரஷ்யன் காரரு, அவரோட வாய்ஸ்லேயே சொல்லணும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கடந்த 2 வாரம் ஃபுல்லா இவங்க இந்த ரூமை ஓபன் பண்றப்பலாம் அது என்னென்ன வார்த்தைகளை சொல்லுது அப்படிங்கிறத மைக்கை வச்சு கேட்டிருக்காங்க. அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் அந்த பார்ட்னரோட வாய்ஸ்ல வர்ற மாதிரியே ஏஐல போட்டு வச்சு இப்போ இந்த டிஜிட்டல் லாக்ல என்ன வார்த்தை சொல்லுதோ அதை கரெக்டா மொபைல்ல தேடி பிடிச்சு பிளே பண்ண அது அவரோட வாய்ஸ்லேயே சொல்லுது. அப்படி இதை ஹேக் பண்ணி அந்த 2 லாக்கும் ஓபன் ஆயிருது. இவங்க கண்ணுக்கு நேரா அந்த பெரிய வால்ட் தெரியுது. ஆனா அந்த இடத்துக்குள்ள போறதுதான் இன்னும் சிக்கல், அல்ட்ராசோனிக் மோஷன் சென்சார். ஆனா அதையும் கவுத்துல இவங்க ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அல்ட்ராசோனிக் வேவ்ஸ்ல உள்ள சேம் ஃப்ரீக்வன்சில இவங்களும் வேவ்ஸ் டிரான்ஸ்மிட் பண்ற மாதிரி ஒரு டிரான்ஸ்டியூசர் ஒன்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம ஆளு கேபி சக்கரம் பொத்துன்னு ஒரு பலகையில படுத்து மெல்ல அப்படியே முன்னாடி உருண்டுட்டு போய் அந்த அல்ட்ராசோனிக் வேவ்ஸ் ஜென்ரேட் பண்ற மிஷினை பார்த்து இவர் நீட்டவும் அது ரெண்டும் ரிப்பேர் ஆயிருது. இவங்களுக்கு இப்ப இருக்கிற ஒரே சவாலு அந்த கதவை உடைக்கிறது மட்டும்தான். ஆனா அந்த டிஜிட்டல் லாக்கை ஓபன் பண்ண 1 மணி நேரத்துல மறுபடியும் கதவுகள்லாம் மூடிடும். அதனால இவங்க கடகடன்னு வேலையில இறங்குறாங்க. ஒரு ட்ரில் மிஷினை எடுத்து அந்த வால்ட்டோட டோருக்குள்ள ஒரு ட்ரில்ல போட்டு கேமராவை உள்ள அனுப்பி லாக் என்னென்ன சீக்வன்ஸ்ல இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க ரோமனோ கடையில ஃபால்ஸ் அலாரம் ஒன்னு அடிச்சிருக்குன்னு போலீஸ்காரங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு அதை கேட்ட வெப்பரு கடைக்காரங்க வேணா அதை ஃபால்ஸ் அலாரம் நினைக்கலாம், ஆனா கண்டிப்பா நம்ம கீத்து தான் உள்ள பூந்திருப்பான் அப்படின்ட்டு போலீஸ் படையை கூப்பிட்டு அங்க போறாரு. இங்க நம்ம ஆளுகளோ ஓட்டைக்குள்ள கேமராவை அனுப்பி ஒவ்வொரு டிஜிட்டல் லாக்கோட போட்டு அந்த கதவை மூடுறதுக்கு 5 நிமிஷம் இருக்கிறப்போ வால்ட் டோரை ஓபன் பண்ணிடுறாங்க. உள்ள போய் பார்த்தா ஏகப்பட்ட ஓவியங்கள், பழங்கால ராணிகளோட நகைகள்னு என்னென்னமோ வச்சிருக்காங்க. அதுல ஒரு கண்ணாடி குடுவை ஒண்ணு இருக்கு. அந்த குடுவைக்குள்ள ஒரு மரப்பெட்டி, கண்டிப்பா அதுக்குள்ளதான் அந்த முட்டை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மாலு சின்னதா ஒரு எக்யூப்மெண்ட் எடுத்து போய் அந்த கண்ணாடி பாக்ஸ்ல வச்சு சுத்தி வச்சு ஒரு தட்டு தட்டுறாரு. கண்ணாடி சில்லி சில்லியா நொறுங்கிருது. பிறகு அந்த மரப்பெட்டி எடுத்து அவர் ஓபன் பண்ணி பார்க்காரு. அவர் தேடி வந்த அந்த முட்டைகள் அதுக்குள்ளதான் இருக்கு. நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாரு. வாயிலே துப்பாக்கி வைக்கான் கேபி. இல்ல என்னல பண்ற அப்படின்னு ஒரு ஷாக் ஆகி கேட்க அந்த பாக்ஸை என்கிட்ட குடின்னு சொல்லிட்டு துப்பாக்கி முனையில மிரட்டி பாக்ஸை வாங்கிடுறான். அப்பதான் அவன் உண்மையில யாருங்கிறத சொல்றான். இவனும் ஒரு போலீஸ், நம்ம ஆபீசர் வெப்பரு கீத்தை பிடிக்கிறதுக்காக செட் பண்ண ஸ்பை. அதை கேட்டு மனசுடைஞ்சு போன கீத்து, என்ன அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணிக்கோ, ஆனா நான் ஒரு நிமிஷத்துல இந்த லாக்கோட கதவுகள்லாம் மூடிடும், அப்புறம் நம்ம 2 பேரும் உள்ள மாட்டிக்கிடுவோம், இந்த முட்டைகள் மட்டும் நிக்கி பெட்ரோவிஸ்ட போய் சேரலனா அங்க அலெக்ஸ் உயிரை விட்டுருவா அப்படின்னு சொல்ல அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த ஒரு நிமிஷம் முடியிறப்போ அந்த முட்டை உள்ள மரப்பட்டி தூக்கிட்டு கேபி மட்டும் வெளியே ஓடி போயிடுறான். நம்ம கீத்து உள்ளே மாட்டிக்கிறாரு. இங்க கீழே உள்ள செக்யூரிட்டிகள் உட்காந்துருக்க அங்க உள்ள லிப்ட் சடன்னு ஓபன் ஆகுது. என்ன ஆள் இல்லாம லிப்ட் ஓபன் ஆகுதுன்னு ஒருத்தனை அனுப்பி பாக்காங்க. அவன் துப்பாக்கி எடுத்துட்டு போவ டக்குன்னு உள்ள இருந்து வந்த கேபி அவன் துப்பாக்கி புடுங்கி அவன் கழுத்துல வச்சிடறான். எவனாவது என்ன ஏதாவது பண்ணீங்க இவன் தலை தெரிச்சணும், இங்க பாருங்க நான் போலீஸ் தான், என்ன இங்க இருந்து போக விடுங்க, இங்க திருட வந்த உண்மையான திருடன் மேல வால்ட்டுல மாட்டிக்கிட்டு இருக்கான், அவனை போய் பிடிங்கன்ட்டு செக்யூரிட்டி தலையில துப்பாக்கி வச்ச மாணிக்க மிரட்டி கேபி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். அதே நேரத்துல இங்க போலீஸ்காரங்க இந்த கடைக்குள்ள நம்ம திருடங்க எப்படி வந்தாங்களோ அதே வழியே இவங்க உள்ள வர சத்தம் கேட்டு கடையோட செக்யூரிட்டி கார்டுகள் ஓடி வந்து துப்பாக்கியை காமிக்காங்க. அப்ப வெப்பரு நாங்க போலீஸ் அப்படின்னு சொல்ல இதே மாதிரி தாண்டே முன்னாடி வந்தவனு சொன்னான்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சு வச்சிடறாங்க. உடனே தகவல் போவ ரோமனோ கடையோட ஓனர் அங்க ஓடி வராரு. அந்த பார்ட்னர்ஸ் 2 பேரும் உடனே வால்ட்டுக்கு ஓடி போய் பார்க்காங்க.
உள்ள நம்ம தலை கீத்து நிக்காரு. இவங்களை பார்க்கவும் நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அப்படியே சீனை கட் பண்ணி கேபியை காமிச்சா அவன் நடந்து போய்கிட்டு இருக்க அந்த நிக்கி பெட்ரோவிச்சோட ரஷ்யன் கார்டு 2 பேரும் வந்து இவனை தூக்கிடுறாங்க. அந்த முட்டை உள்ள பாக்ஸை கொடு அப்படின்னு கேட்காங்க. ஆனா கேபியோ நீங்க அலெக்ஸ முத உயிரோட விடுங்க, அதுக்கப்புறம் பாக்ஸை கொடுக்கன்னு சொல்றான். முத அந்த பாக்ஸ்ல முட்டை இருக்கா காமி அப்படிங்க. கேபி பெட்டியை திறந்து காமிக்கான். உள்ள முட்டை இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த கார்டுகள் கார்ல பிடிச்சு வச்சிருந்த அலெக்ஸை திறந்து விட்டுறாங்க. அவளை நம்ம கேபி இங்கிருந்து ஓடிடு அப்படின்னு சொல்லவும் அவ அங்கிருந்து ஓடிட அதுக்கப்புறம் இவனும் அந்த மரப்பெட்டியை அவங்ககிட்ட ஒப்படைச்சிடறான். இங்க ரோமனோ கடையிலயோ உங்களுக்கு தேவையானவனை நாங்க லாக்கர் ரூம்ல பிடிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட அவர் உள்ள போய் பார்க்காரு. அங்க கீத்து மட்டும் தான் இருக்காரு. இவர் செட் பண்ணாலும் கேபியை காணும். இல்ல என் ஆளை எங்க அப்படின்னு கேட்க உங்க ஆளு உங்க பர்சனல் லைஃப், அதுல ஏன் ஏன் நான் தலையிட போறேன்னு நக்கலா பதில் சொல்றாரு நம்ம கீத்து. இங்க மரப்பெட்டியை கொடுத்தது மட்டும் இல்லாம நம்ம கேபிய கார்ல தூக்கி போட்டு நிக்கி பெட்ரோவிச்ச கூட்டு போயிடுறாங்க. இந்த முட்டைகள்லாம் ஒரிஜினல் தானே கன்ஃபார்ம் பண்றவரை அவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆளுகள்கிட்ட சொல்லி அவனை தூக்கிட்டு வந்துடுறாரு. அப்போ அவரு அலெக்ஸ் இப்ப அவ காட்ஃபாதர் கூட இருப்பா அப்படின்னு சொல்ல உடனே இவன் போன் எடுத்து அலெக்ஸ்க்கு கால் பண்றான். பார்த்தா அவ அங்க ஜெயில நம்ம கீத்தை பாக்குறதுக்காக உட்காந்துருக்கா. இல்ல என்னதான் இருந்தாலும் அவர் என்னுடைய காட்ஃபாதர், அவர் ஜெயில இருக்கிறப்ப வந்து பார்க்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலை இருக்கு அப்புறமா கால் பண்றேன்னு போனை வச்சிடறான். பிறகு இங்க நிக்கி பெட்ரோவிச்சும் முட்டை தான் கலசன்னு சொல்லிட்டு கேபியை போக விட்டுறான். கேபி நேரா ஆபீஸ்க்கு வர வெப்பர் அவர் ஆபீஸ் ரூம்ல கூப்பிட்டு உட்கார வச்சிடுறாரு. அப்ப வெப்பரோட அசிஸ்டன்ட் ஒருத்தன் வந்து தலைவரே அந்த நிக்கி பெட்ரோவிச்ச பிடிச்சிட்டோம் அப்படிங்க. அவனை வெளியே அனுப்பி விட்டுட்டு நம்ம கேபியை பிடிச்சி நீ எல்லாம் ஒரு ப்ரொஃபஷனல் போலீஸ்னு வெளியே சொல்லாடே, ஒரு பொண்ணு உயிரை காப்பாத்துன மண்ணு உயிரை காப்பாத்துறேன்னு ஒரு பொண்ணுக்காக அவ்வளவு விலையுயர்ந்த முட்டையை கொண்டு போய் கெட்டவங்க எல்லாம் கொடுத்துட்டு வந்து என்ன பிடிச்சி ஏறிக்கிட்டு இருக்க. கேபியோ பதில் சொல்ல முடியாம வாயை மூடிட்டு உட்காந்துருக்கான். அப்ப அங்க மறுபடியும் வந்த அசிஸ்டன்ட் தலைவரே வாங்க அந்த நிக்கி பெட்ரோவிச்சை பார்த்து விசாரிச்சு வந்துடலாம் அப்படிங்க எல்லாரும் கிளம்பி போறாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு ரூமுக்குள்ள அந்த நிக்கி பெட்ரோவிச்சை பிடிச்சி வச்சிருக்காங்க. ஒரு தாத்தா ஒருத்தர் குறுக்கு நெருக்கமா நடந்துகிட்டு இருக்காரு. அதை பார்த்தா கேபி இவர் நிக்கி பெட்ரோவிச் கிடையாது அப்படிங்க. என்னவே சொல்றீங்க அப்படின்னு ஆபீசர்ஸ் ஷாக்காவ ஆர்கனைஸ்ட் கிரைம் யூனிட்டே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவர் தான் நிக்கி பெட்ரோவிச்னு சொல்றாங்க. நான் நிக்கி பெட்ரோவிச் நேர்ல பார்த்து கூட உட்காந்து பேசிட்டு வந்தவன், நீங்க தப்பான ஆளை பிடிச்சிருக்கீங்கன்றான். அதை கேட்டு கடுப்பான ஃபெடரல் ஏஜென்ட்ஸோ இவனெல்லாம் சாட்சியா வச்சுக்கிட்டு நிக்கிக்கு எதிராக கொண்டு போய் இவனை கோர்ட்ல நிப்பட்ட முடியாது, இங்க ஆபரேஷனே வேஸ்டா போயிட்டு அப்படின்னு சொல்ல நம்ம வெப்பரு ரோமனோ குடும்பம் கடத்தின அந்த நகைகள் ஓவியங்கள் எல்லாமே தான் கிடைச்சிருக்கு, அதை வச்சு கேஸ் பில்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னா அந்த ரோமனோ கடை ஓனரு நம்ம கீத்தை அவரோட வால்ட்ல போய் பார்த்தப்போ அங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சும்மா தான் நாங்க வால்ட் வச்சிருக்கோம், அதுக்குள்ள ஒரு பொருளும் இல்லைன்னு அவங்க அரசாங்கத்துக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த பொருள்லாம் அங்க இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது அவங்களுக்கு தான் வினையா முடியும். ஏன்னா அது எல்லாமே அமெரிக்காவில இருந்து கடத்தப்பட்ட பழம்பொருட்கள். அதனால அவங்களும் கீத் மேல எந்த கேஸும் கொடுக்கல. பிறகு அந்த ஃபெடரல் போலீஸ் யூனிட் நம்ம கேபிக்கு ரஷ்யன் மாஃபியால உள்ள பெருநிலைகளுக்கும் அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள் போட்டோவெல்லாம் லேப்டாப்ல போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்க அதுல ஒரு போட்டோ வருது. அதை பார்த்த உடனே இவர் தான் ஏன் நிக்கி பெட்ரோவிச் அப்படிங்க. அதை பார்த்த ஆபீஸ் வெப்பரு தம்பி அது விக்டர் கோர்லெங்கோ அப்படிங்கிறாரு. அதை கேட்ட கேபி ஷாக் ஆயிடுறான். அவன் தலையே சுத்துற மாதிரி இருக்கு. அப்பதான் ஆபீஸ் வெப்பர் சொல்றாரு கோர்லெங்கோ செத்துட்டதா செய்தி உண்டு, ஆனா அவரோட உடம்ப இன்ன வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கலங்காரு. அப்போ நம்ம ஆபீசர் வெப்பருக்கு ஒரு போன் கால் வருது. அதை கேட்டு என்னல சொல்ற அப்படின்னு ஷாக் ஆயிடுறாரு. என்னன்னு பார்த்தனா நம்ம ரிப்ளை கீத் மேல யாரும் எந்த கேஸும் கொடுக்கலங்கிறனால அவர் கோர்ட்டில் சட்டுன்னு பெயில் அப்ளை பண்ணி வெளில வந்துட்டாராம். உடனே இவங்க கோர்ட்டை நோக்கி போறாங்க. அப்ப வெப்பர் கேபிட்ட கேஸ் எதுவும் இல்லைங்கிறனால அவனோட லாயர் 2 மணி நேரத்துல அவனை வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, யார் அந்த லாயர்னு கேட்கான் கேபி. இன்னமால உனக்கு புரியல, அந்த லாயரே அலெக்ஸ் கொர்லெங்கோ தான் அப்படின்னு சொல்ல நம்ம கேபிக்கு அடி மேல அடி. இவனுக்கு இப்போ வேலையே போயிரும். இந்த பக்கம் நம்ம தலை கீத்த காமிக்காங்க. அவருக்குன்னு பிரைவேட் பிளைட் ஒன்று ரெடியா இருக்க அங்க அவரோட காட் டாட்டர் அலெக்ஸோட வந்து இறங்குறாரு. அப்போ அங்க இருந்து அவரு நம்ம கேபிக்கு போன் அடிக்காரு. மாப்பிள்ளை, நாட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒன்ட்ட ஒரு வாட்டி சொல்லிட்டு போயிடலாம் தான் கால் பண்ணேன் அப்படிங்க. இப்படி ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு என்ன பகடிக்க யூஸ் பண்றீங்களே அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா அவங்க உண்மையான நிக்கி பெட்ரோவிச்ச பிடிச்சாங்களே, அதுவே நம்ம கீத்து கொடுத்த ஒரு அனானிமஸ் டிப்பால தான். அவங்க பிடிச்சு வச்சிருக்கிற நிக்கி பெட்ரோவிச் கூட சேர்ந்துதான் ரோமனாவோட ஓனர் இந்த நகைகள்லாம் கடத்திக்கிட்டு இருக்கான். கேபி அவனோட போலீஸ் வேலையை காப்பாத்திக்கிறதுக்காக தான் இந்த தகவலை நம்ம கீத்து அவனுக்கு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நீயும் நானும் ஒரு நல்ல பார்ட்னரா வேலை பார்த்தோம், நம்ம ரெண்டு பேரும் நினைச்சா எதனால சாதிக்க முடியும், ஃபியூச்சர்ல ஏதாவது அசைன்மெண்ட்டுக்கு ஆள் தேவைப்பட்டா உனக்கு சொல்லி அனுப்புறேன்னு சொல்லிட்டு போனை வைக்க போவே, அப்ப இரு இரு கடைசியா ஒரு வாட்டி நான் அலெக்ஸ்ட பேசிக்கிறேங்க. அவ எதுக்கு உன்கிட்ட பேச போறா, அவட்ட பொய் சொல்லிட்டு இருந்த ஒருத்தன்ட்ட அவளும் பொய் சொல்லிட்டு இருந்தா, ஆனா கவலைப்படாத நான் மட்டும் தான் நாட்டை விட்டு கிளம்புறேன், அவளாம் இங்கே தான் இருக்கான்னு சொல்லிட்டு போனை வச்சிடறான். பிறகு கீத்து பிளைட் எடுத்து அங்கிருந்து கிளம்பி நாட்டை விட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. நம்ம கேபி அலெக்ஸை பாக்குறதுக்காக அவங்க மொதல் மீட் பண்ணாங்களே அதே பப்ல வந்து உட்காந்துருக்கான். அங்க கரெக்டா அலெக்ஸும் நைட்டு வரா. அப்ப அவளை தனியா வெளியே கூட்டு போய் நான் உன்கிட்ட பொய் சொல்லி நடிச்சேன்னா அதுக்கு நீயும் நடிச்ச ரெண்டு சமமாயிட்டு, ஆனா நமக்குள்ள இருந்த கனெக்ஷன் அந்த காதலும் பொய்யா அப்படின்னு கேட்க அது என்னைக்குமே பொய் இல்லைன்னு சொல்லிட்டு இவளும் அவனுக்கு உமா கொடுக்க, சரி அளவு வேலை போனா போது பொண்ணாது கிடைச்சேன்னு சொல்லிட்டு இவனும் ஜாலியா கிளம்புறான். அதோட இந்த படம் முடியுது. இன்னைக்கு பார்த்த இந்த படம் பிடிச்சிருந்தா வீடியோ கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி தமிழ்ல வந்த கொள்ளை அடிக்கிற பெஸ்ட் படம் என்னங்கிறத கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.